என் மருமகளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு மயக்க போட்டு ஊத்துட்டாளே. மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. இந்த பஞ்சு கிழவி சொன்ன மாதிரி ஒருவேளை என் மருமவ மாசமா தான் கிடப்பாளா என்னன்னு தெரியல. இவ கண்ணை முடிச்சா தானே எதுவா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இவ என்னடா கண்ணு பூட்டிட்டு உறங்கிட்டே கிடக்காளப்பா. ஐயோ கடவுளே, இவ மட்டும் மாசமா இருக்க கூடாதுப்பா சாமி. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமையாம போனது காரணம் இவ தானே. என் மாமனை என்கிட்ட இருந்து மயக்கி பிரிச்சு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப எனக்கு கட்டாய கல்யாணம் வேற பண்ணி வச்சிருக்கா. இவ எப்படிப்பட்ட தந்திரக்காரி. இவளுக்கு மட்டும் ஒரு குழந்தைய மட்டும் தந்துடவே தந்துடாதே. இவ மட்டும் மாசமா இல்லாம இருந்தா நான் மலை கோயிலுக்கு வந்து மாங்க மாங்கன்னு வேண்டிக்கிட்டு படியில ஒரு தேங்காய் எண்ணெய 1000 தேங்காய் உடைச்சு உனக்கு அபிஷேகம் பண்றப்பா சாமி. அஜிலி, கண்ணு திறந்து பாரு பிள்ளை, உன் மாமியை கூப்பிடுது மாதிரி. கண்ணு திறந்து பாரு. என்ன இந்த கிழவி சொன்ன உடனே டக்குனு கண்ணை திறந்து போட்டா? அப்ப இவ்வளவு நேரம் கண்ணை மூடிக்கிட்டே கனவு கண்டு இருப்பாளா? அத்தை, சமாடி பச்சைக்கிளி, என்ன கண்ணு என்ன ஆச்சு உனக்கு? நல்ல தண்ணி கிடைச்சு திடீர்னு மயக்கப்பட்டு ஊத்தியாச்சு. நாங்கெல்லாம் ஒரு நிமிஷம் பதறலாம் போயிட்டோம். என்னாச்சு ஏதாச்சும் தெரியல நினைச்சு ரொம்ப பயந்து போயிட்டு பாத்தீங்க. என்னாச்சு உனக்கு? என்ன பண்ணுறது உடம்பு சொல்லுமா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லதே இருக்கேன். திடீர்னு மயக்கப்பட்டு வந்துட்டுனா எனக்கு எதுவுமே நடந்தது ஞாபகம் இல்லை பாத்துக்கங்க. ஏன் அப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை சாப்பிடாம கொள்ளாம இருந்து வேலை செஞ்சியா, அதுக்காக மயக்கப்பட்டு வந்துட்டியா என்னமோ தெரியலையே. இல்ல நான் காலையில சாப்பிட்டேனே, நல்லதே இருந்தாலும் என்னாச்சுன்னு எனக்கே தெரியல பாத்தீங்க. அஞ்சு வர மாதிரி கிடந்துச்சா? மயக்க மயக்கமா இருந்துச்சா? ஆமா. அப்ப அதேதான். எடி தானா கைய கொண்டா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்னாச்சு? அடி நீ வேற பேசாம அமைதி இருட்டி. எதுவா இருந்தாலும் அவ வாயால சொன்னா தானே தெரியும். அடி என்னடி இன்னும் நீ என்ன நம்பலையா? என் வாய் முகத்தை பாதிக்கிட்டா போகுது பாரு. இன்னும் நீ ஒத்து நான் உன் மருமகிட்ட பேசிக்கிறேன். எமடி பச்சைக்கிளி, நான் கேக்குற கேள்விக்கு டான் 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 பதில் சொல்லு. அதை வச்சு நானே பேசிக்கிறேன் சரியா? உனக்கு வாந்தி வந்த மாதிரி இருந்துச்சுல, மயக்கம் வந்த மாதிரி இருந்துச்சுல, இதெல்லாம் எத்தனை நாளா கிடக்கு? அது ஒரு 2 நாள் போல இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு தான் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அது சரி, உனக்கு ஏதாச்சும் நாலு ஏதாவது தள்ளி போயிருக்கா? அது அது வந்து எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே. அட என்ன பண்ணி எந்த வச்சு ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை ஞாபகம் வச்சு ஞாபகம் விட்டேன். தவறி வா உன் அத்தை கரெக்டு நான் சொன்னேன். என்ன திரும்ப சொன்னேன்? நீ மயக்கப்பட்டு வந்ததுனால நீ கண்டிப்பா முழுகாம தான் கிடக்குன்னு நான் சொன்னேன். அது உண்மையா பொய்யானு நீ தான் இப்ப சொல்லணும். என்னது என்ன வாழ ஆயம் அப்படி பழகுவா? கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது, நீ மயக்கப்பட்டு வந்துருக்கணும் அதான் அர்த்தம். இங்க பாருங்க, எதுக்காக இப்படி எதிர்பார்ப்புலாம் வச்சுக்கிட்டு கிடக்கீங்க? அப்புறம் எதுவும் இல்லைன்னு ஆகி போச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தானே வருத்தமா இருக்கா? எமடி கண்ணே, இதெல்லாம் சாதாரண விஷயம், நீ எதையும் பெருசா எடுத்துக்காது சரியா? உனக்கு உடம்பு முடியல சொல்ல நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் பார்ப்போம். சரி பேசாம அமைதியா இருக்கியா? அப்ப எந்த ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அதையே சொல்லிட்டு கிடக்குவா? ஒரு பொண்ணு கல்யாணம் முடிச்சு 3 மாசம் ஆனாலே அவ முழுகாம இருக்கணும், அப்பதான் அவ பொண்ணு. இல்லாட்டி அவ உடம்பெல்லாம் ஆகும் புண்ணு. 3 மாசத்துல புள்ள பிறக்கலனா அவ உடம்புல ஏதோ ஒரு குறை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ஆஸ்பத்திரி அது போய் கூட்டிக்கிட்டு அலைய வேண்டியதா, மருந்து மாத்திரை 50,000 60,000 செலவு பண்ண வேண்டியதா. பாதி நேரத்தை பஞ்சம். யார பார்த்து என்ன வார்த்தை பேசுறவா? அவன் என் மருமவ, உன் மருமவ கிடையாது. நீ அதிகாரமா பேசுறதெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ பாத்துக்க. என் மருமவளை பத்தி என்ன பேச்சு பேசுறவா? அவ வயித்துல புள்ள இருக்கா இல்ல புழு இருக்கா அது உனக்கு தேவையில்லாதது. இது எனக்கும் என் பிள்ளைக்கும் என் மருமகளுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை பாத்துக்க. சும்மா குழந்தை விஷயத்தை வச்சுக்கிட்டு அவ மனசு குறு குறு போட்டு குளத்தி எடுக்காத சொல்லிவிட்டேன். யார் பத்தி என்ன கேள்வி கேக்குறவா? நானே அமைதியா கிடக்கி, நீ என்ன அவளை பார்த்து அம்புட்டு கேள்வி கேட்கவா? அதெல்லாம் கால காலத்துல என்ன நடக்குமோ அது நடக்கும். சும்மா இப்படி நோண்டி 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 நல்லா இருக்கிற பொண்ணு மனுஷன் நான் வாழ்க்கை நாசமாக்கி விடாதீங்க. கேட்டி இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்? ஒரு குழந்தை இந்த வீட்டுக்கு வரணும்னு தானே சொன்னேன். அதெல்லாம் வரும், வராம எங்க போவா? இது என்ன அந்த காலம் மாதிரி இந்த காலமா கிடக்கு? இன்னுமா அப்படியே கிடந்தா அவ்வளவுதான். காலம் மாறிட்டு கிடக்குல, அதுக்கேத்த மாதிரி அது எல்லாம் மாற வச்சுக்கோ. சும்மா வந்து நைய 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 புள்ள பிறக்கலன்னா போதும், உடனே அந்த பொண்ணை போட்டு உடம்பெல்லாம் புண்ணாக்கி விடுதே இல்ல. இன்னொரு முறை என் மருமகளை பத்தி நீ இல்ல எவன் பேசினாலும் தெரியும், அவன் வெட்டி காயாச்சு விட மாட்டீங்க.
அம்மா என்னம்மா என்ன ஆச்சு?
பிள்ளை பிள்ளைன்னு அவங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருந்தாலே போதும், அவங்க சந்தோஷமா கிடப்பாவோ. என் மருமக பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன். அவ மாசமா கிடக்காளோ இல்ல மயக்கமா கிடக்காளோ அது நான் பாத்துக்கிறேன். அதை பத்தி நீ எதுவும் பேசிக்காத. சும்மா அவளை போட்டு எதுக்கு அவ டென்ஷன் அடிச்சுட்டு கிடக்குவா? போட்டு எங்களுக்கு முதல்ல. ஆனாலும் உன்ன மாதிரி மாமியார் எந்த மருமகளுக்கும் கிடைக்க மாட்டா பாத்திக்கியா. ஒரு மருமகளை யாருக்கோசரம் விட்டு கொடுக்காம நீனே வச்சுக்க. என்னதான் இருந்தாலும் மரும மருமவதியா, மாமியார் மாமியார், அதை மாத்த யாராலும் முடியாது. சத பாட்டி வந்துட்டா விளக்கு சொல்றதுக்கு. அத்தை இப்ப எதுக்கு அவளை திட்டுறீங்க? பாவம் எப்படி கோச்சுக்கிட்டு அழுதுகிட்டே போறாங்கன்னு பாருங்க. அவங்க உங்களுக்கு எம்பிட்டு வருஷமா பழக்க வழக்கம் தெரிஞ்சவங்க தானே. அவங்கள பார்த்து நீங்க இப்படி பேசலாமா? தப்பா அத்தை நீங்க பேசுறது. கேட்டி அவ பச்சைக்கிளிய பார்த்தா அவ்வளவு வாதி பேசிட்டு கிடக்கா. அப்படி இருக்கும்போது பழக்க வழக்கமாச்சு பாயசமாச்சு, அதெல்லாம் எனக்கு எதுவுமே சரிப்பட்டு வராது பாத்துக்க. என் மருமக என் மவளை பத்தி யார் என்ன பேசினாலும் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். அத்தை இங்க யார் வச்சுக்கலே, அவள ஒரு ஆளுன்னு அவ பேசுறது மனசுல வச்சுக்காத சரியா? உனக்கு உடம்பு முடியாத நீ மயக்கப்பட்டு வந்தே, ஒண்ணும் பரவாயில்ல இருக்கட்டும் விடு. யார் என்ன சொன்னாலும் சரி, நீ அதை பத்தி நினைச்சு பெருசா எடுத்துக்காதே சரியா? அமைதியா படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம் பத்திக்க. இதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன், புரிஞ்சுச்சா? உடம்பு ரொம்ப முடியலன்னா சொல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம். இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்ல, இப்போ நான் கொஞ்சம் நல்லதே இருக்கேன். சரி பச்சைக்கிளி ரெஸ்ட் எடுக்கட்டும், மத்த வீட்டுல போய் அவங்க வேலையை பாருங்க, யாரும் இவ்வளவு தொந்தரவு பண்ண வேண்டாம் சரியா? பச்சைக்கிளி நீ படுத்து வரகு என்ன எதனா வேணும்னா குரல் கூட அத்தை ஓடியாடுறேன்.
அதான் அவங்களே சொல்லிட்டாவுல, எல்லாரும் வாங்க போவோம், அந்த அக்கா ரெஸ்ட் எடுக்கட்டும். பச்சைக்கிளி
எனக்கு என்ன நடக்குதுக்கு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆளாளுக்கு கத்திட்டு போயிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பச்சைக்கிளி, நீ மயக்கப்பட்டு வந்துடனே நீ மாசமா இருக்கிறதா அந்த பஞ்சம் ஆண்டி சொன்னாவுல, அதை எல்லாரும் ஒரு நிமிஷம் அதை நினைச்சு சந்தோஷப்பட்டாவோ. ஆனா உனக்கு தான் அப்படி ஒண்ணும் இல்ல, நார்மலான மயக்கம் தானே, நீ படுத்து ரெஸ்ட் எடு சரியா?
என்னடா இது, ஒரு பொண்ணு மயக்கப்பட்டு வந்தாலே அவ மாசமா இருக்கதா அர்த்தமா? அப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மயக்கப்பட்டு வந்தா அப்ப மாசமா இருக்கிறதா அர்த்தமோ? வணக்கம் நண்பர்களே, என்னடா திடீர்னு பாட்டி வந்திருக்காங்களேன்னு பாக்காதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்திருக்கு. நம்ம புதுசா வந்து பிரௌனி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோ. நம்மளோட இந்த சின்ன பிசினஸ்க்கு உங்களுடைய அன்பு ஆதரவு வேணும்னு கேட்டுக்கிறோம் பாத்துங்க. நம்ம கிட்ட வந்து எல்லா வகையான பிரௌனிஸும் வந்து அவைலபிளா இருக்கு. நம்ம சின்ன குழந்தை ஃபேமிலியா இருந்தா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல மெசேஜ் பண்ணி உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கங்க. கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம பிரௌனி வந்து மஸ்ட் ட்ரை பாத்துங்க, சூப்பரா இருக்கும். வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா நண்பர்களே? ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நம்பர் கொடுத்துருக்க பாருங்க. ஏலே கவினே, எத்தனை முறை அது பொம்மை படையே பாத்துட்டு கிடப்ப, வச்சுட்டே வச்சு நோயாம பாத்துட்டு கிடக்க. நெட்டு காலி இருந்து மிச்சம் ஒரு சோறு தின்னல.
என்னது வேணாமா? சரி, பாத்து பாத்து உங்களுக்கு நான் அம்மா செஞ்சிருக்கேன். பைபிளுக்கு நாலு வாய் கூட இறங்க மாட்டேங்குது. இதே பக்கத்து வீட்டுக்கு போனா மட்டும் போதும். காந்தி போட்டது தீஞ்சு போனது ஏதாவது சுட்டு வச்சிருந்தா வந்து நல்ல வகனா உட்காந்து திங்க வேண்டியது. அம்மா ஆசை ஆசை செஞ்சா அதை ஒரு வாய் கூட திங்கிறது கிடையாது. ரொம்ப தட்ட திமிரு பிடிச்ச அழுறீங்க நீங்களா? ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, என்ன ராணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உங்க பையனோட மல்லு கட்டிட்டு அடிக்கி ஒரு வாய் சோறு கூட திங்க மாட்டீங்க பாத்தீங்க. அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த கையில பொம்மை படம் வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே கிடந்தே தவிர வாயில சோறு இறங்கணும் பாடா இல்ல.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் கறி கொண்டாந்து போட வேண்டித்தானே?
ஏம்மா, அப்பாவா போன கொண்டாம நான் பேசுதே அவர்கிட்ட. கொண்டு வராம இருப்பனாங்க. நான் பக்கத்துல இருக்கிற கறி கடைக்கு போய் தான் அரை கிலோ போல கறி கொண்டாந்து பூ மாதிரி இருக்காள, எப்ப பார்த்தாலும் பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னு சொல்லிட்டே கிடந்தா. சரி அவளுக்கு பிடிச்சாப்புல பிரியாணியே செஞ்சிருவோம்னு பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் அரை கிலோ போல சிக்கனை கொண்டாந்து அதை தான் சமைச்சு வச்சிருக்கேன். அந்த பிரியாணியை உன் மவன் வாயில கூட வைக்க மாட்டேங்கிறான் பாத்தீங்க. நான் என்னதான் செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. பொம்மை படம் பார்த்தாப்புலயே கிடக்கா. ஏம்மா போன கொண்டாம பேசுதம்மா, ஸ்பீக்கர்ல போடுமா. இருட்டி ஏங்க இந்த பூ மாதிரி பேசலாம், ஸ்பீக்கர்ல போடுதே கொஞ்சம் பேசுங்க. அப்பையில இருந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டே கிடக்கா பாத்தீங்க. நாங்க பேசுங்க. ஹலோ அப்பா,
பூமாரி
எப்பப்பா வீட்டுக்கு வருவீங்க? அம்மா மூஞ்ச பார்த்து பார்த்து எனக்கு அலுப்பாயி போச்சு பாத்தீங்க. ஏட்டி கொழுப்படுத்துவல ஏட்டி சொல்ல மாட்டுவா? என் மூஞ்சி பார்த்தா உனக்கு அலுப்பாயி போச்சா? சும்மாமா. எப்பப்பா வருவீங்க?
மாமாக்கு உடம்பு சரியில்லை கண்ணு, அதான் ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கல. அப்பா கூடி சீக்கிரம் வந்துருவீங்க சரியா? நீ நல்ல பரீட்சைக்கு படிச்சு நல்லபடியா எழுதி முடி சரியா? நீ நல்ல மார்க் எடுத்தனா அப்பா நீ கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பேன் பாத்துக்கியா. அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும், அம்மாவை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது சரியா? நான் சீக்கிரமா வந்துருவேன். வரும்போது உன் பூமாரிக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவேன் அப்பா சரியா?
ஆ சரிப்பா. இலை கவினே, நம்மளே அப்பா பேசுதாரு பாரு, பேசு.
கவினே கவினே,
ஏங்க வெச்சுக்கன்னு வாங்காம அந்த படத்தையே கையில வச்சு பாத்துட்டு கிடக்க மாட்டீங்க. போன்ல பாட்டு வைக்கலனா நேய போட்டு பாடா படுத்தி போடுறான். சரி புள்ளையாச்சும் நாலு வாய் சோறா திங்கிட்டுமேனு பாட்டு வச்சு விட்டா அதையே பாத்துட்டு கிடக்கா. மதிக்க மாட்டேங்காங்க பாருங்க. நம்ம பேசுறது ஏதாவது காதுல வாங்குதா பத்தியா?
அதுக்கு தான் பாட்டு வைக்க கூடாதுன்னு சொல்றது. ஏதாவது ரோட்ல போற காரு வண்டி ஏதாச்சும் காட்டி ஊட்ட வேண்டித்தானே.
ஆமா அப்படியே சாப்பிட்டாலும் காக்காவையும் பார்க்க மாட்டேங்கிறா, காரையும் பார்க்க மாட்டேங்கிறா. சரி அந்த கதையெல்லாம் விடுங்க. நீங்க எப்பதான் வருவீங்க? உடம்பு இப்ப எப்படி கிடக்கு தம்பிக்கு, பரவாயில்லையா?
அதெல்லாம் பரவாயில்ல, நான் பாத்துக்கிட்டு வந்துடுறேன் சரியா? நீ பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கியா. பரிச்ச நேரமா கிடக்கு பூ மாதிரியே போட்டு என்னத்தையும் போட்டு திட்டிட்டு கிடக்காவுதா. அவளை எந்த வேலையும் வாங்காத, அவளை பாட்டுக்கு விட்டுட்டு அவள் பாட்டுக்கு படிக்கட்டும். சும்மா அவளை போட்டு திட்டிகிட்டே கிடக்காத சரியா?
ஆ சரிங்க. அத்தை இருக்காவளா, அவங்க கிட்ட குடிங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளை கிட்ட மட்டும் போன பேசி அப்படியே வச்சுட்டா என்கிட்ட என்னமே பேசலன்னு சொல்லுவாவ.
அம்மா இல்லை, நான் ஆஸ்பத்திரியில விட்டு வெளியே வந்திருக்கேன். ஹோட்டலில் சாப்பாடு வாங்கலாம்னு வந்தேன். வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மறுபடியும் போன் போட்டு தரேன், பேசு.
ஆ சரிங்க, அப்ப நீ சரி பாத்துக்கிடுங்க. நான் அப்புறம் வேற போன் பண்ணுறேன். ஆ சரிங்க, வைக்கிட்டா? ஆ.
அத்தை வாழ சுபினே, என்ன கையில புத்தகத்தோட வந்திருக்கேன்? அம்மா ஏதாவது கொடுத்து விட்டுச்சா? ஐயோ இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அம்மா ஒண்ணும் கொடுத்து விடல. நான் தான் பரிசுக்கு பூ மாதிரி கூட சேர்ந்து படிக்கலாம்னு வந்திருக்கேன். ஐயோ, இந்த பைத்தியக்காரன் இங்க வந்துட்டானா? நம்மள போட்டு பாடா படுத்துட்டுமே நம்மள பாடா படி வரான். பரிசுக்கு வர படிக்கிறதுக்கு புத்தகத்தை அவ எடுத்துட்டு வந்துக்கானா. நம்மள போட்டு என்னத்தை போட்டு சாவடிக்க போறான்னு தெரியலையே. அப்படியா? பாஹா, புள்ளனா இதெல்லவா புள்ள. ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் பரவாயில்லைன்னு கையில புத்தகத்தை வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு வந்திருக்கப்பா. எங்க அம்மா தான் சொன்னாவோ, பூமாரியோட சேர்ந்து படி, அப்பதான் நீ வாழ்க்கையில ஏறுவ படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நான் படிக்கிற மாதிரி இல்ல, நீ கிளம்பு வீட்டுக்கு. ஏட்டி இப்படி அந்த பையனை பத்தி பேசிட்டு கிடக்குவா? அங்கங்க பிள்ளைங்க ஞாயிற்றுக்கிழமை வந்தா போதும், கையில பேட் பால் எடுத்துக்கிட்டு கிரிக்கெட் விளையாட கிரவுண்டுக்கு ஓடி போயிடுவோம். ஆனா இவன் பரிச்சுக்கு படிக்கணும்னா எவ்வளவு பயப்பக்தி புத்தகத்தை எடுத்துக்கிட்டு உன்னைய பார்க்க வந்திருக்கான். நீ என்ன சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்றவா? எவ்வளவு திமிரு உனக்கு? நமக்குள்ள இருக்கிற அறிவை நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தா வளரும். அது முதல் ஞாபகம் வச்சுக்க. பாவம் அந்த முகத்தை பாரு, பால் வடிகிற பச்சை மண்ணு. ஆமா அத்தை, ஆமா, நல்லா சொல்லுங்க. பூமாரிக்கு என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. பரிச்சுக்கு படிக்கலன்னு தானே நான் அவளை தேடி வந்திருக்கேன். எனக்கு சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பூமாரி மட்டும் சொல்லி கொடுக்கலன்னா பரீட்சையில ஃபெயில தான் ஆவேன். அப்புறம் முட்டை மார்க் எடுத்தா எங்க அம்மா எனக்கு வீட்டுல முட்டை கூட செஞ்சு தர மாட்டாவோ. உங்களுக்கு தெரியும்ல, எங்க அம்மா என்னை முட்டி போட்டு மட்டையாலே அடிப்பாவோன்னு. இங்க பாட்டி, ஒழுங்கு மாதிரியா குழந்தைக்கு சொல்லி கொடு. யாது இவன் குழந்தைய முட்டை என்னைய கொலை பண்ணி போட்டுருவான். இங்க பாட்டி, உன் சோம்பேறித்தனம்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்கு மாதிரி அவனுக்கு சொல்லி கொடு, புரியுதா? அவனை தேடி வந்திருக்கானே, எதுக்கு வந்திருக்கா? நீ நல்லா படிக்கிற வச்சுதானே உன்கிட்ட வந்திருக்கா. அவனுக்கு ஒழுங்கு மாதிரி சொல்லி கொடுக்குற வழியை பாரு. சும்மா ஞாயிற்றுக்கிழமை இருக்கு, நான் படிக்க மாட்டேன் கிடிக்க மாட்டேன்னு சொன்னா வாய் மேலே அடிப்பேன் பாத்துக்க. கரெக்டா கண்ணு சுபினே, நீ அழுவாது சரியா? அத்தை தான் சொல்லிட்டுல, அவ உனக்கு சொல்லி கொடுப்பா. நீ பாடகத்தை படிக்கலாம் என்ன சரியா? பரிச்சுக்கு உனக்கு என்னென்ன படிக்கணுமோ எல்லாத்தையும் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சு படிச்சுக்க. இப்ப மட்டும் இல்ல, எல்லா படிச்சுக்குமே வந்து அவ கூட சேர்ந்து படிச்சுக்க சரியா? சரி அத்தை. சரி சரி, அத்தை பிரியாணி செஞ்சிருக்கேன், ஒரு வாய் சாப்பிடுறியா? குடுங்க அத்தை, குடுங்க. எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அத்தை, நீங்க செய்யற பிரியாணி சூப்பரா இருக்கு அத்தை. எங்க அம்மா செய்யற பிரியாணி புளியாங்கற மாதிரி இருக்கு. சரிடா, சாப்பிடு சாப்பிடு. வேண்டத கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடு சரியா? இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளார பயப்பட எப்படி வாய் கூசாம போய் புடுங்குது பாரு. சரி அத்தை. சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் போய் கதவை சாத்திவிட்டு உட்காந்து படிக்க சரிங்களா? கேட்டே இப்படி ஆட்டி பண்ண அந்த பொம்பளை அவளை சும்மாவா விட்டுருக்கீங்க? போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம என்னத்த அவளை போட்டுன்னு சொல்லி சும்மா விட்டுறீங்களா? ஆமா, என்னத்த கம்ப்ளைண்ட் கொடுக்க? ஏற்கனவே அவங்க அக்கா காரி அப்படி பண்ணிட்டாருன்னு அந்த மனுஷனே கவலையில உட்கார்ந்து கிடக்காரு. இதுல வேற அவங்க மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா அவளத்தான். போனா போகட்டும் விடுமா. ஆமாம் டி, போகட்டும் போகட்டும்னு விட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் விட்டு விட்டு இப்படி வந்து உட்காந்து கிடக்குவா. உன் புருஷனுக்கு கொஞ்சமாவது மண்டையில மசாலா கிடக்க பாத்துக்க. எம்மா வேணாமா, என் புருஷனை பத்தி மட்டும் பேசாதே, எனக்கு அது பிடிக்காது பாத்துக்க. ஆமா, உன் புருஷனை பத்தி பேசினா ரோசம் மட்டும் போத்துக்கிட்டு வந்துரும். அந்த பொம்பளை பார்க்கும்போது எனக்கு அப்பவே தெரியும் பாத்துக்க. எப்ப உன் வீட்டுக்கு வந்தாலும் போதும் உன்னை பத்தி இல்லாத போல குறையில என்கிட்ட சொல்லிட்டே கிடக்கும். இப்படி பண்றா உன் மாவன், அப்படி பண்றா உன் மாவன். அப்பயே கண்டுபிடிச்சு அவ ஒரு மாறிக்கேன்னு. ஆனா இவ்வளவு மோசமானவளா இருப்பான்னு நான் நினைச்சு கொடுப்பாங்களே. பூரா பணத்தை சுடிச்சுக்கிட்டு சொந்த வேணா பந்த வேணாம்னு சொல்லிவிட்டு வீட்டு விட்டு ஓடி போய் சொகுச்சா ஒரு வீடு வாங்கிட்டு உட்காந்து கிடக்கல. அவன் எப்படி வருவா சொல்லு பாப்பா. வா இடத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்க, அவளை நல்லா நாங்க நாங்க மங்கு மங்குன்னு குத்தி விட்டு பூரா பணத்தை வாங்கிட்டு தான் வீடு வந்து சேர்ந்திருப்பேன்.
ஏம்மா இப்படி பண்ற? வாழ்க்கை ஒரு வட்டம், கண்டிப்பா பாரு அவங்க மறுபடியும் கஷ்டப்படத்தானே போறாவா. அது ஒண்ணு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. ஆமாம், நினைப்பு தான் பொழப்பு கிடக்கும். ஏடி, உன் கல்யாணத்துக்கு போட்டு விட்ட நகையெல்லாம் இருக்கா இல்ல எங்கனா கொண்டு போய் வச்சு போட்டீங்களா? அதெல்லாம் நீங்க போட்டு விட்டேனாக்கா அப்படியே பத்திரமா தான் கிடக்கு. பூ வியாபாரம் பண்றதுக்கு வச்சு தரேன்னு சொன்னதுக்கு என் வீட்டுக்காரர் அதெல்லாம் வைக்காத வேண்டாம்னு சொல்லிவிட்டாரு பாத்துக்க. என் புருஷனை பத்திலாம் இனிமேட்டு பேசாத, எல்லாம் ஏன் தப்புதான். புகுந்த வீட்டுல நடக்கிறதுலாம் பிறந்த வீட்டுல சொல்லக்கூடாது. நான் சொன்ன பத்தியா என்னையே சொல்லணும். ஆமாம், எதையும் சொல்லாத, உள்ளுக்குள்ளேயே வச்சுக்க. நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நாங்க எப்படி ஓடி வந்து பார்க்க முடியும் சொல்லு பாப்பா. ஏதாவது ஒரு நடக்கிறதுல சொன்னா தானே எங்களுக்கும் தெரியும் யார் மேல தப்பு இருக்குன்னு. எதுவுமே சொல்லாம உனக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாங்க எப்படி வந்து பேசுறது உனக்கு சாதகமா? நீங்க ஒரு அணி புடுங்க வேணா நாங்க பாத்துக்கிறோம். பூ வியாபாரம் பண்றதுக்கு அந்த மார்க்கெட்ல உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? அப்பா கிட்ட சொல்லி அவங்க கிட்ட பேச சொல்லு. கொஞ்சம் பூ விலையெல்லாம் கம்மி குறைச்சு தருவாங்கன்னு சொல்லி கேட்கலான்னு வந்தா நீ ரொம்ப தான் பேசிட்டு கிடக்க. இதே மாதிரி பேசிட்டு கிடந்தா வச்சுக்க, அப்புறம் மறுபடியும் வந்து வீட்டு பக்கமும் வரமாட்டேன், உங்க உதவியும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆமா, இந்த ரோசஸ் ஒண்ணும் குறைச்சல் இல்ல, இதெல்லாம் அவட்ட காட்ட மாட்டா, அப்பா மட்டும் தான் வந்து காட்டுவா. சரிடி அம்மா, உங்க அப்பா வெளியே போயிருக்காருல, வரட்டும், வந்த உடனே அவட்ட பேசுறேன் நான், போதுமா? சரி, வந்தாருன்னா பேசு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். கேட்டி வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளார போறேன்னு சொல்றவா. ஆமாம்மா, வீட்டுல வேற யார் இருக்கா? அங்க இருக்கிற வேலை நான் தானே செய்யணும். இது உங்ககிட்ட போன்ல சொல்லிருப்பேன், அப்படியே நேர்லயே பார்த்து ஒரு வாட்டி பேசிட்டு போடா, எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். நீ ஏன் அப்பா வந்த உடனே சொல்லிடு, நான் டீயை குடிச்சுட்டு கிளம்புறேன், எனக்கு வேற எதுவும் வேணாம். ஏட்டி போகும்போது அப்படியே போயிடாத, வீட்டுல கறி குழம்பு மீன் குழம்பு வச்சிருக்க, நீ தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றல, உன் புருஷனுக்கெல்லாம் ஊத்தி கொண்டு போய் குடு, சரியா? ஆமா, இல்லாத பொல்லாத பேச்சல என் புருஷனை பத்தி பேச வேண்டியது, அப்புறம் குழம்பு போட்டுட்டு போய் குடு, பொரியல போட்டு போய் குடுன்னு சொல்ல வேண்டியது. இதுக்குதான் புகுந்த வீட்டுல நடக்கிறதுலாம் பிறந்த வீட்டுல சொல்லக்கூடாது, சொன்னா மான மரியாதை எல்லாம் போயிடும் போல இருக்கு. மூஞ்சில காரி துப்பாத குறைய பேசிவிட்டு இப்ப கறி குழம்பு கொண்டு போன்னு சொல்லுது.